பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த காலை நேரத்தில் உங்களோட பேசுவது எனக்கு அதிக சந்தோஷம் நீங்க எப்படி இருக்கிறீங்க நல்லா இருக்கீங்களா இந்த இடம் பார்க்க அழகா இருக்குதா கடற்கரைனாலே ஒரு பெரிய அழகுதான் அந்த கடல் அலைகளின் சத்தம் கேட்கறதற்கே ரொம்ப நல்லா இருக்கும் மன ரம்யமாயிருக்கும் ஆண்டவர் இதை சிருஷ்டித்தவர் எவ்வளவு மகத்துவமான தேவன் அது கூட ஒரு எல்லை குறிச்சிருக்கிறான்னு பாருங்களேன் நம்ம தைரியமா வந்து நிற்க காரணம் என்ன அது அப்படியே வர்ற மாதிரி தெரியும் ஆனா நமக்கு தெரியும் இதுவரைக்கும் வரும் இதுக்கு மேல வராதுன்னு சொல்லி அதற்கு கூட ஒரு எல்லையை ஆண்டவர் குறித்து வைத்திருக்கிறார் அதுதான் வரும் அதன் பிறகு அது பின்வாங்கி போய்விடும் அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகள் போராட்டங்கள் அது வழி ஆண்டவர் நடத்துவார் ஒரு எல்லை வரைக்கும் வரும் அதுக்கப்புறம் இது பின் வாங்கிறோம் அன்று சொல்லுவார் டோன்ட் டச் மை சில்ட்ரன் என் பிள்ளைகளை தொடாதே நீ அது பின் வாங்கி போய்விடும் அப்படி தான் ஆண்டவர் நம்மை நடத்துகிறவர் இந்த நாளில் ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தை வைத்திருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறீங்களா நம்ம மேல ஆண்டவர் ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார் ஏச நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தில் இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன் இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் அப்படின்னு ஆண்டு சொல்றார் அதாவது உங்களே என்னை பார்த்துட்டு ஆண்டு சொல்றாரு இவர்களை இந்த மகனை இந்த மகளை அவங்க எனக்கு சொந்தம் எனக்கென்று அவளை ஏற்படுத்தி கொண்டேன் எதுக்கு நான் என் துதியை அவர்கள் சொல்லி வருவார்கள் என்னை மகிமைப்படுத்துவாங்க என் துதியை மற்றவர்களுக்கு சொல்லுவாங்க என் எப்பொழுதும் துதித்து கொண்டே இருப்பாங்கன்னு சொல்லி நம்ம மேல் ஆண்டருக்கு எவ்வளவு நம்பிக்கை பார்த்தீங்களா அப்போ ஆண்டுடைய மகத்துவத்தை சொல்லுவதற்கும் அவரை துதித்து மகிழ்வதற்கும் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார் அவரை துதிக்கும்போது அவருடைய உள்ள மகிழ்ச்சி அடையும் அவரை குறித்து மற்ற இடத்துல சொல்லும் அவர் இன்னும் சந்தோஷப்படுவார் நான் வந்து மேடையில சாட்சி சொல்லி நீங்க பாத்துருப்பீங்கல்ல நிறைய முறை நான் வந்து இந்த ஐம்பது வருஷ கால ஊழிய பாதையில பல ஆயிரம் நேரம் என்னுடைய சாட்சிகளை உலகெல்லாம் சொல்லி இருக்கிறேன் அது மாத்திரம் மாத்திரல்ல தனிப்பட்ட முறையில ஆயிரக்கணக்கான பேருக்கு சொல்லுகிற சாக்கியத்தை கத்து தந்தார் என் ஆண்டவர் என்னை நம்புகிறார்ல என் என் துதியை மகன் சொல்லுவான் என் மகிமையை மற்றவனுக்கு சொல்லுவான் அப்படின்னு சொல்லி அப்ப நான் உண்மை குறித்து மற்றவனுக்கு சொல்லுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தாரும் ஒவ்வொரு முறை அப்படி ஜப செய்வேன் ஒரு சமயம் ஒரு விமானத்திலே நான் பிரயாணப்படுகிற சூழ்நிலை வந்தது அதில் பிரயாணப்பட்ட பண்ணும்போது என்னுடைய பக்கத்தை சேர்த்துங்க டிவியில பிரபலமான ஒரு சகோதரி வந்து அமர்ந்தார்கள் அவளை பார்த்தவன எனக்கு தெரிஞ்சிட்டு அவங்க மீடியாவில் பிரபலமானவர்கள் உட்காந்து சிரிச்ச ஒரு சோதனை சொன்னாங்க ஒரு குட் மார்னிங் சொன்னாங்க நானும் சொல்லிக்கொண்டேன் நான் மனதில் ஜபித்த இவங்களுக்கு நான் உங்களை பற்றி சொல்லணும் ஆண்டு வரேன் உங்களுடைய அன்பை உம்முடைய மகத்துவத்தை அவங்களுக்கு சொல்லணும் எனக்கு ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணி தாருங்கன்னு சொல்லி சும்மா டங்கன்னு பேசிட முடியாதுல்ல அப்போ விமானப்பறையான இருந்தோம் உணவு கொடுத்தார்கள் எல்லாருக்கும் வந்து உணவு கொடுத்தார்கள் அப்படி கொடுக்கும்போது நான் வந்து சொல்லிவிட்டு எனக்கு வேண்டாம்னு சொல்லி தண்ணி மாத்திரை வாங்கி குடித்துக்கொண்டேன் நான் கேட்டான் ஏன் நீங்கள் சாப்பிடல அப்படின்னு சொல்லி அது என்னுடைய உபவாச நாள் நான் வாரந்தோறும் உபவாசிக்கிற குறிப்பிட்ட நாளில் எங்கே போனாலும் அந்த உபவாசத்தை கூடுமான வரைக்கும் நான் கடைப்பிடிப்பேன் அந்த நேரம் சோமணி கூட்டி இருப்பேன் அப்போ ஒரு புஸ்தகத்தை வாசித்துக் கொண்டு மனதில செபித்து நான் தேசத்துக்காக ஜெபிக்கலாம் சொல்லிட்டு அப்போ மெதுவா நீங்க யார் என்ன செய்றீன்னு கேட்ட போது ஆண்டர் வாய்ப்பு கொடுத்தார் அப்போ நான் சொன்னேன் நான் ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்து ரொம்ப பக்தியாக இருந்தேன் ஆனால் இயேசு என்னை எப்படி சந்தித்தார் என் மரணப்படுக்கையில என்னை தேடி வந்து எப்படி குணமாக்கி நான் உயிரோடு இருப்பதை ரொம்ப கவனமா கேட்டாங்க ஒவ்வொரு காரியத்தை கவனமா கேட்டு ஒரு ஆண்டவரே ஆண்டு சிலரை நேரடியா சந்தித்து இடைபடுகிறான்னு சொல்லி மகிழ்ச்சி அடைந்தார்கள் அப்ப இயேசுடைய அன்பும் அவருடைய வல்லமையும் அவர்களுக்கு சொல்லப்பட்டது பாருங்க நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த இயேசுவின் அன்பை மற்றவர்களுக்கு நம்ம சொல்லணும் என்பதுதான் தேவடைய எதிர்பார்ப்பு நீங்க அவருடைய ஜனம் இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன் என் மகிமையை என்னை என்னுடைய துதிய சொல்லி வருவார்கள் என்று சொல்றார்ல அப்போ நீங்க அதுக்காக வாஞ்சிக்கணும் அந்தவர் உங்களுக்கு செய்த நன்மை ஒரு சின்ன காரியத்தை ரெண்டு நிமிஷத்துல சொல்லிட முடியும் அப்ப நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த இயேசு எனக்கு என்ன செய்தார் என்பதை மற்றவர்களுக்கு சொல்லி அவர் எப்படிப்பட்டவர் என்பதை தெரியப்படுத்தணும்னா ஆண்டவர் நம்மை குறித்த மகிழ்ச்சி ஆசீர்வதிப்பார் அதனால யாருக்காவது ஒருத்தருக்கு ஏசு சொல்லுவீங்களா உங்க ஜபத்துக்கு பதில் கொடுத்தார்ல உங்க மேல அன்பை வெளிப்படுத்தினார்ல அதை சொல்லுங்க இது மாதிரி ஏசு எனக்கு செய்தார் உங்களுக்கு செய்வார் உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ண சொல்லுங்க எவ்வளவு பெரிய சந்தோஷம் தெரியுமா எத்தனையோ மக்கள் கிறிஸ்தவர் அல்லாத மக்கள் இஸ்லாமியர்கள் இந்துக்கள் சொல்லும் அவ்வளோ சந்தோஷமா எனக்காகவும் பிரார்த்தனை பண்ணி கொள்ளுங்கன்னு அன்பா கேட்பாங்க யாரும் கோபப்பட்டதில்லை எரிச்சல் பட்டதில்லை இதெல்லாம் சும்மா பேசாதங்கன்னு சொன்னது கிடையாது நம்ம மகிழ்ச்சியா ஏற்றுக்கொண்டு தங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்கன்னு கேட்டுக்கொண்டார்கள் அதனால இயேசுவை நீங்க மகிமைப்படுத்துங்க சொல்லுங்க அதுக்குதான் ஆண்டவர் நம்ம அழைத்திருக்கிறார் அற்புதம் செய்கிறார் சரியா அன்றவரே என்னை நம்பி என்னை தெரிந்தெடுத்து என்னை ஆசீர்வதித்து வர்றீங்க உன்னுடைய துதியை நான் சொல்லி வரணும்னு நீ விரும்புறீங்க நான் இனி வெட்கப்படக்கூடாது உண்மை குறித்து உன்னுடைய அன்பை குறித்து வல்லமை குறித்து மற்றவளுக்கு நான் சொல்லணும் அந்த கருப்பை எனக்கு தாங்க இயேசுவின் நாமத்தில் ஆமை ஆமை